அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு செய்தி என்பதனை விட ஒரு முக்கியமான ஒரு சிறு தகவலோடு உங்களோடு இணைந்திருக்கின்றேன். தற்போது மன்னார் நகர பகுதியில் பண்டிகை கால வியாபாரங்களுக்கான கடைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடைகள் வழங்கப்பட்டதன் மூலம் மன்னார் நகர சபைக்கு 3 கோடிக்கு மேல் வருமானம் வந்துள்ளது. இதனை மக்கள் அனைவரும் வியாபாரம் செய்யப்படும் ஒரு நிகழ்வாகவும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மன்னார் மாவட்டத்தில் இன்று காணப்படும் இந்த பண்டிகை கால வியாபாரங்களும் சரி, திருக்கேதீஸ்வர திருநாளில் அன்றைய ஒரு நாள் சிவராத்திரி அன்று இரவு காணப்படும் ஒரு வியாபார நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, இவையெல்லாம் மன்னார் மாவட்டமானது மாதோட்டமாக மாந்தை துறைமுகமாக இருந்த பொழுது வியாபார நடவடிக்கைகளின் எச்சமாக காணப்படுகின்றது. இதனை எத்தனை பேர் உணர்ந்திருப்பீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் எங்களுடைய சங்ககால இலக்கிய நூல்கள் முழுவதும் மன்னார் மாவட்டத்தை மாதோட்டமாக மாந்தை துறைமுகமாக மிக சிறப்புகளை அது எடுத்து கூறியிருக்கின்றது. முன்னாளில், அதாவது கிறிஸ்துக்கு முற்பட்ட காலத்திலிருந்து மன்னார் மாவட்டம் மாந்தை துறைமுகமாக வர்த்தக மையமாக இயங்கி இருக்கின்றது. அதற்கான சான்றுகள் பல இலக்கிய நூல்களில் காணப்பட்டாலும் கட்டுக்கரை பகுதியில் தொல்பொருள் துறை பேராசிரியர் அவருடைய குழுவினரோடு கடந்த சில வருடங்களுக்கு முன்பு செய்யப்பட்ட அந்த அகழ்வாய்வில் கட்டுக்கரை பகுதி பாரிய ஒரு வியாபார தளம் என்றும் அங்கு பன்னாட்டு நாணயங்கள், சட்டி பானை ஓடுகள், ஆசிய மட்பாண்டங்கள் உட்பட பல சான்று பொருட்கள் தொல்பொருள் துறை பேராசிரியர் அவர்களால் எடுக்கப்பட்டு ஆய்வு கட்டுரைகள் அவரால் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த கட்டுக்கரையிலிருந்து நேரடியாக அனுராதபுரத்திற்கான வியாபார நடவடிக்கைகளும் நிகழ்ந்திருக்கின்றது. முன்னாளில் எவ்வளவு ஒரு சிறப்புற்று ஒரு தூங்கா நகரமாக எப்பொழுதும் மனித நடமாட்டங்களோடு வியாபார சலசலப்போடு இருந்ததோ அந்த ஒரு எச்சம்தான் இன்று நீங்கள் இந்த பண்டிகை கால வியாபாரமாக காணப்படும் இந்த வியாபார நடவடிக்கைகளும் சரி, திருக்கேதீச்சர திருநாளின் போது நடைபெறும் அந்த வியாபார நடவடிக்கைகளும் சரி, எமது இந்த மன்னார் மாவட்டம் முன்னைய நாட்களில் எவ்வாறு சிறப்புற்று இருந்ததோ அதனை எடுத்துக்காட்டும் ஒரு எச்சமாகவே இது காணப்படுகின்றது. இன்றைய இந்த நகர சபையின் வியாபார நடவடிக்கைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களானால் முன்னைய நாட்களில் உலக நாடுகளில் இருந்து இந்த மன்னார் மாதோட்ட துறைமுகத்திற்கு வரும் வியாபார நடவடிக்கைகளும் சரி, இங்கு ஈழத்தை பொறுத்த மட்டில் காணப்படுகின்ற உள்ளூர் உற்பத்திகளையும் ஒரே இடத்தில் வைத்து விற்பனை செய்யும் ஒரு நடவடிக்கை இருந்திருக்கின்றது. ஈழத்து உணவுக்கென்று பாரியதொரு மதிப்பு இருந்திருக்கின்றது. ஈழத்துணவும் காழக தாக்கமும் எனும் அந்த பட்டினப்பாலை நூலில் கூட ஈழத்து உணவின் ஒரு மதிப்பு பற்றி கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாத ஈழத்திலிருந்து நிலக்கரி மூடைகள் கூட வியாபாரங்களாக கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது.
மன்னார் மாவட்டம் பழங்காலத்தில் உலக பரப்பில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிலமாகவும் செழிப்பும் வசதியும் மிக்க நகரமாக இருந்துள்ளதை இதிகாசங்கள், புராணங்கள், தேவார திருப்பதிகங்கள், சங்ககால இலக்கிய நூல்கள் வாயிலாக அறிய முடிகிறது. இன்றைய மன்னார் மாவட்டத்திற்கு முன்னைய நாளில் மாந்தை, மாதோட்டம், மன்னார்புரம், மணிபுரம், தாமிரபரணி, தம்பபண்ணை, நாகநாடு, தப்ரபேன், சிவபூமி, ஒளிநாடு, கற்பகநாடு, திருநாடு என்று பல பெயர்கள் கொண்டு அழைக்கப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது.
மன்னார் என்பதற்கு பல அர்த்தங்கள் இருந்தாலும் தொல்காப்பியம் கூறுவது கிடைக்காத பொருளும் கிடைக்கும் என்பதாம். அதாவது இந்த மன்னார் என்கிற மாதோட்டத்திற்கு சென்றால்
அவரவருக்கு தேவையான பொருட்களை நிச்சயம் பெற்றுக்கொண்டு வரலாம் என்பதாம். இது மன்னார் மாவட்டம் பழங்காலத்திலிருந்து துறைமுக சிறப்பை குறிக்கின்றது.
அதற்கு ஏற்றாற்போல மன்னார் மாவட்டத்தில் கடற்தொழில், விவசாயம், முத்து குளித்தல், காட்டு வளம், வேட்டை தொழில், குடிசை கைத்தொழில், வியாபாரம்
போன்ற தொழில்களுடன் மன்னாரின் துறைமுக சிறப்புமே
அந்த மக்களை மேன்மையாக வைத்திருந்தது. அது மட்டுமல்ல, வியாபாரத்திற்காக மாதோட்டம் வரும் அராபியர்கள் உட்பட பல வெளிநாட்டவர்கள் மாந்தை மக்களிடம் தொழில் கற்று சென்றுள்ளதாக சங்க காலத்து இலக்கிய நூல்கள் கூறுகின்றது. இவ்வாறு மாதோட்டத்தின் பண்டைய தொழில் வளர்ச்சியை சொல்லிக் கொண்டே போகலாம். மன்னார் மாவட்டம் இலங்கையின் வட மாகாணத்தின் 5 மாவட்டங்களில் ஒன்றாக இலங்கை தீவின் வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. இம்மாவட்டத்தின் வடக்கே கிளிநொச்சி மாவட்டமும், வடகிழக்கே முல்லைத்தீவு மாவட்டமும், கிழக்கே வவுனியா மாவட்டமும், தென்கிழக்கே அனுராதபுரம் மாவட்டமும், தெற்கே புத்தளம் மாவட்டமும் எல்லைகளாக அமைந்துள்ளன. மன்னாரில் மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை, மடு போன்ற 5 பிரதேச செயலகங்களை கொண்டு இதன் மக்கள் தொகை 2001ஆம் ஆண்டு கணக்கின்படி 1,51,577 மேல் மக்கள் வாழ்கின்றார்கள்
என்று கணக்கிடப்பட்டுள்ளது.
பண்டைய காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பல ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்புகள் தற்போது பயன்படுத்தப்படாமல் உள்ளது. அவை இயற்கை பேரழிவுகள் மற்றும் வறுமை, பஞ்சம் போன்ற காரணங்களால் மக்கள் வாழ முடியாமல் தமிழ்நாடு உட்பட வெளிநாடுகளுக்கு குடிபெயர்ந்து இருக்கக்கூடும். மன்னார் மாவட்டத்தில் உள்ள மக்கள் நல்ல உழைப்பாளிகள். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு புதிய முயற்சிகளை மேற்கொண்டு பொருளாதாரத்தில் முன்னேற கடுமையாக உழைத்த போதும் அவர்களால் மீள முடியவில்லை. இதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் மன்னார் மாவட்டம் நம்பியிருந்த துறைமுக செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டதன் பின்னர் மன்னாரின் வளர்ச்சி
அதல பாதாளத்திற்கு சென்றுள்ளதை உணர முடிகின்றது.
மன்னார் மாவட்டத்தை பொறுத்தமட்டில் அதன் கரையோர பிரதேசங்கள் துறைமுக செயற்பாடுகளை கொண்டிருந்தாலும் அதன் வியாபார நடவடிக்கைகள் எப்போதும் மாந்தை, முசலி, மடு, நானாட்டான் போன்ற பெருநில பரப்புகளில் சிறப்பான வியாபார பெருநகரங்களாக இயங்கியதற்கான ஆதாரங்களும் உண்டு. இதுவரை யாராலும் சொல்லப்படாத பாரிய பண்பாட்டு வியாபார பெருநகரமாக நானாட்டான் மற்றும் கட்டுக்கரை பகுதி இருந்துள்ளது. இந்த கூற்றை 2016ஆம் ஆண்டு தொல்லியல் துறை பேராசிரியர் கானா புஷ்பரட்னம் அவர்கள் பல்கலைக்கழக மாணவர்களோடு கட்டுக்கரை பகுதியில் மேற்கொண்ட தொல்பொருள் அகழ்வாராய்ச்சியில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அகழ்வாய்வின் போது அங்கே கண்டெடுக்கப்பட்ட பல நாடுகளை சேர்ந்த நாணயங்கள், மட்பாண்டங்கள், கண்ணாடி துகள்கள், சுவாமி சிலைகள், குடியிருப்பு மயானம் போன்றவற்றை கொண்டு இங்கு பெரியதொரு வியாபார நகரம் இருந்ததை அவர் உறுதிப்படுத்துகின்றார். மேலும் இங்கு காணப்பட்ட கூரிய ஆயுதங்கள், கற்கருவிகள் உட்பட பலவிதமான பொருட்களை வைத்து இங்கு கற்கால மனிதர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்றும் கூறுகின்றனர். இங்கு கற்கால மனிதர்கள் வாழ்ந்துள்ளார்கள் என்பது தமிழர் வரலாற்றிற்கு ஒரு மேலான சான்றாகும். உலக வர்த்தகத்திற்கும் கட்டுக்கரைக்கும் நேரடி தொடர்பு இருந்துள்ளது. அதேபோல் கட்டுக்கரைக்கும் அனுராதபுர வர்த்தகத்திற்கும் நேரடி தொடர்பும் இருந்துள்ளது. இது தொடர்பான விரிவான விளக்கம் நீண்டதாக இருக்கும். ஆகவே ஆதாரத்திற்காக ஒரு சிலவற்றை பார்ப்போம். இந்த தகவல்களை உறுதிப்படுத்த வேண்டுமானால் மன்னார், வங்காலை, அரிப்புத்துறை, அச்சங்குளம், விடத்தல் தீவு மற்றும் மாந்தை பகுதிகளில் இருந்து மக்கள் குடியிருப்புகள் நோக்கி வரும் ஓடைகள் கட்டுக்கரை குளத்திற்கே வருகின்றது. குறிப்பாக நானாட்டான் அச்சங்குளம் வழியாக வரும் ஓடை அருவியாற்றிற்கும் கட்டுக்கரைக்கும் பிரிந்து போகின்றது. இந்த ஓடைகள் முன்னைய நாளில் ஆழமானதாகவும் அகலமானதாகவும் இருந்து பல ஆயிரம் ஆண்டுகளாக துறைமுக வியாபார நடவடிக்கைகள் கைவிடப்பட்டதால் மழை, வெள்ளம், மண் அரிப்புகளால் மூடப்பட்டு பல இடங்களில் ஓடைகளின் அடையாளங்கள் அழிக்கப்பட்டு கிராமங்களும் வீதிகளும் அமைக்கப்பட்டுள்ளது. பேராசிரியர் குழு கட்டுக்கரையின் ஒரு பகுதியை மாத்திரமே ஆய்வு செய்தார்கள். கட்டுக்கரை குளத்தை சுற்றிலும் காணப்படும் பல தொல்பொருள் அடையாளங்களும் தமிழ் சிங்கள வரலாற்று மோதல்களுக்கு பல ஆதாரங்களை தமிழர் தரப்புக்கு வழங்க வல்லது.
கட்டுக்கரை குளத்து பகுதியை அண்மையில் பேராசிரியர் புஷ்பரட்னம் குழுவினர் அகழ்வாராய்ச்சி செய்திருந்தாலும் கட்டுக்கரை குளம் பற்றிய தகவல்கள் கம்பராமாயணம் நூலில் துல்லியமாக கூறப்பட்டுள்ளது. அதை எவரும் படிக்காமலும் படித்து அதனுடைய அர்த்தங்களை புரிந்து கொள்ளாமலும் கைவிட்டதன் விளைவு கட்டுக்கரை குளத்தை சுற்றி மறைந்து கிடக்கும் பாரியதொரு தமிழர் வரலாற்று உண்மைகளை தமிழர்களாகிய நாங்கள் தவறவிட்டிருக்கின்றோம். கட்டுக்கரை குளம் தொடர்பான வரலாற்று உண்மை என்பது நீண்ட நெடியதாக இருக்கும். எனவே சந்தர்ப்பம் கிடைக்கும் போது கட்டுக்கரை குளம் தொடர்பான முழு விவரங்களும் தரப்படும். கட்டுக்கரை குளம் என்பது மனிதர்களோ அரசர்களோ கட்டவில்லை, அது இயக்கர்கள் கட்டியது என்று இன்றைய தலைமுறையினருக்கும் அது நன்றாகவே தெரியும். மன்னார் மாந்தைக்கு நிகரான கலை, கலாச்சார, வியாபார, பண்பாட்டு பெருநகரமாக கட்டுக்கரை குளம் பகுதி இருந்திருப்பதை கம்பராமாயணம் நூல் விவரிக்கின்றது.
மேலும் நானாட்டான் பிரதேசத்தில் பண்டைய காலத்தில் தொழிற்சாலைகள் இருந்தமைக்கான ஒரு சில சான்றுகள் தற்போது வெளிவந்துள்ளது. 2019 மன்னார் நறுவிலிக்குளம் பகுதியை ஆய்வு செய்த தொல்பொருள் திணைக்களம் அவ்விடத்தில் ஒரு துறைமுகம் இருந்ததையும் அனுராதபுர யுகத்து நாணய குற்றிகள் எடுத்து உறுதிப்படுத்தியது. 2020ஆம் ஆண்டு அளவில் நானாட்டான் பிரதான சந்தி வடக்கு வீதி பகுதியில் வீடு கட்டுவதற்காக குழி தோண்டிய போது இரட்டை கயல் மீன் சின்னம் பொறித்த 2000 நாணய குற்றிகள் புதையலாக எடுக்கப்பட்டது. குறித்த இடம் குளக்கரையை அண்மித்தே உள்ளது. இதே நானாட்டான் சந்தியில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பள்ளங்கோட்டை எனும் கிராமத்தின் குளத்தை அண்டிய பகுதியில் கருங்கற்களினால் ஆன பாரியதொரு ஆட்டுக்கல் மற்றும் செங்கல் இடிபாடுகளும் காணப்படுகின்றது. இவற்றை பார்க்கும்போது இங்கு ஒரு எண்ணெய் தொழிற்சாலை இருந்திருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மடுக்கரைக்கு அருகாமையில் 2021ஆம் ஆண்டளவில் பழங்கால களரி போன்ற கூர்மையான ஆயுதங்கள் காணப்பட்டதோடு இரும்பு உருக்கி எடுக்கும் கற்பாறை துண்டுகளும் காணப்பட்டது. நானாட்டான் பிரதேச செயலாளர் மாவண்ணா ஸ்ரீ ஸ்கந்தகுமார் மற்றும் பௌத்த துறவி சகிதம் வந்து பார்வையிட்ட பின் தொல்பொருள் திணைக்களத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. குறித்த பொருட்களை பார்வையிட்ட அதிகாரிகள் இப்பகுதியில் ஒரு இரும்பு உருக்கு தொழிற்சாலை ஒன்று அமைந்திருக்க கூடும் என்பதனை உறுதி செய்திருக்கிறார்கள். இவை அனைத்தும் ஊடகங்களில் செய்தியாக வந்தாலும் யாரும் இதை பற்றி பெரிதாக பேசவும் இல்லை. இது தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகளை எடுக்கவும் இல்லை. இவ்வாறான பொருட்கள் முறையான கார்பன் பரிசோதனை செய்யப்பட்டு அதற்குரிய காலத்தை நிர்ணயிக்க வேண்டுமே தவிர கிறிஸ்துவிற்கு பிற்பட்ட காலத்தோடு இணைப்பது பொருத்தமற்றது. இந்த கட்டுக்கரை குளமானது கிறிஸ்துவுக்கு பின் 564 தொடக்கம் 697 கால பகுதியில் முதலாம் அக்கப்பூதி மன்னனால் சீராக்கப்பட்டு விவசாய நடவடிக்கைக்காக விடப்பட்டதாக கதிர் தணிகாசலம் அவர்கள் எழுதிய தமிழர் வரலாறும் இலங்கை இடப்பெயர் ஆய்வும் எனும் நூலில் கூறப்பட்டுள்ளது. அதற்கு முன்பு சிறிய பகுதியில் விவசாயத்தை செய்து கொண்டு நல்லதொரு வியாபார நடவடிக்கையில் மன்னார் மக்கள் ஈடுபட்டு வந்துள்ளார்கள். மன்னாரில் துறைமுக செயற்பாடுகள் இருந்த போது மக்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகள் என்னவென்று பார்க்கும்போது சகல நாடுகளிலும் இருந்து வியாபார நடவடிக்கைகளுக்காக வாடைக்காற்றின் துணை கொண்டு பாய்மர கப்பல் மூலம் இலங்கை வந்தால் அடுத்த வாடைக்காற்றின் துணையோடுதான் அவரவர் நாடுகளுக்கு செல்ல முடியும். அதுவரை இங்கேயே தங்கி நின்று தொழில் பழகுவது, கொண்டு வந்த பொருட்களை ஊரூராக சென்று விற்பது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வார்கள். அப்பொழுது இங்குள்ள மக்கள் தங்களுக்கு சொந்தமான நிலங்களை வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு குத்தகைக்கு வழங்குவது, உணவுகள் வழங்குவது, கப்பல்களில் வரும் பொருட்களை ஏற்றி இறக்குவது, உள்ளூரில் வியாபாரம் செய்பவர்களுக்கான பாதைகளை காட்டுவது, பொருள் பண்டங்களை பாதுகாப்பது, வியாபார தரகர்களை பிடித்துக் கொடுப்பது போன்ற செயற்பாடுகளின் மூலம் ஒரு வருமானமும் மன்னார் மக்களால் உற்பத்தி செய்யப்படுகின்ற அல்லது சேமித்து வைக்கப்படுகின்ற வேட்டை பொருட்கள், முத்துக்கள், யானை தந்தங்கள், வாசனை திரவியங்கள், நெசவு உடைகள், இரும்பு ஆயுதங்கள், எரு வகைகள், கருவாடுகள், பலவிதமான பொருட்களை பண்டமாற்று மூலமாகவும் பணத்திற்கும் விற்பனை செய்வதால் இரண்டாவதாக ஒரு நன்மையையும் பெற்றுக் கொண்டார்கள். இவ்வாறு துறைமுக செயற்பாடு காரணமாக பல வரப்பிரசாதங்களை பெற்று சீரும் சிறப்புமாக இருந்த மன்னார் மாவட்டத்தில் துறைமுக செயற்பாடுகள் நிறுத்தப்பட்டதற்கான காரணங்கள் எதுவாக இருக்கும் என்று சற்று சிந்திப்போமானால், ஒன்று இயற்கை, மற்றொன்று அரசியல். இது யதார்த்தபூர்வமான ஒரு உண்மை. முன்னைய காலத்தில் மன்னார் மாவட்டமானது தொடர்ச்சியான இயற்கை சீற்றங்களால் அடிக்கடி அழிவுகள் ஏற்படும் பூமியாக இருந்துள்ளது. இவை குமரி கண்டமாக இருந்த போதும் அதன் பின்னரும் பாரிய நிலப்பரப்புகளை கடல் உள்வாங்கிக் கொண்டது. மன்னார் தீவின் நிலப்பரப்பினை பார்த்தால் முழுவதும் நீரினால் மூழ்கி பின்பு வற்றிய ஒரு தோற்றத்தை காணக்கூடியதாக இருக்கும். 1445ஆம் ஆண்டளவில் திருக்கேதீச்சரத்தின் ஒரு பகுதியை கடல் கொண்டு சென்றதாக யாழ்ப்பாணம்
அராலி விஸ்வநாதர் ஆலய சம்பவ திரட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இப்போது இருக்கும் தீவுக்குள்ளான கிராமங்கள் மற்றும் மண் அமைப்புகளை நோக்கும் போது நிச்சயமாக கடலினுள்
சம்பூர்ணமாக உள்வாங்கப்பட்டு
பின்பு கடல் வற்றிய பின் மேல் எழுந்திருப்பது தெரிய வரும். நானாட்டான் பிரதேசத்தின் வங்காளி பகுதி மற்றும் திருக்கேதீச்சரத்தின் ஊடாக யாழ் செல்லும் அந்த கரையோர இடங்கள் மக்கள் வசிப்பதற்கு தகுதியற்ற உவர் நிலமாக பாரிய நிலப்பகுதிகள் காட்சியளிக்கின்றது. இவை கடற்கோள் சீற்றத்தால் அழிவுற்று மக்கள் வசிப்பதற்கு தகுதியில்லாத இடங்களாக மாறியதனால் இந்த பிரதேசங்களில் வாழ்ந்த மக்கள் அழிந்தவர்கள் போக எஞ்சியவர்கள் உள்நாட்டிலோ அல்லது வெளிநாட்டிலோ, குறிப்பாக தமிழ்நாட்டிற்கோ இடம்பெயர்ந்து சென்றிருக்கலாம். இன்னும் ஒரு முக்கிய காரணம் அப்போதைய அரசியல். சிங்களவருக்கும் தமிழருக்குமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இனக்கலவரத்தால் தனித்தனி ராச்சியங்கள் அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்தவர்களை ஒல்லாந்தர், போர்த்துகீசியர், பிரிட்டிஷாரின் காலனித்துவத்தால் இரண்டு இனங்களையும் ஒன்றாக்கி நிர்வாகத்தை நடாத்தி வந்த ஆங்கிலேயர் இலங்கைக்கு சுதந்திரம் வழங்கி செல்லும் போது அதிகாரத்தை சிங்களவர்களின் கையில் வழங்கிச் சென்றார்கள். வர்த்தகம், வாணிபம் மட்டுமல்ல, அனைத்து வெளிநாட்டு தொடர்புகளும் துறைமுகம், கப்பல் போக்குவரத்தின் வாயிலாக தமிழர் பிரதேசங்களில் இருப்பதால் அது சிங்கள மக்களுக்கும் சிங்கள அரசுக்கும் ஆபத்தான விளைவுகளை உண்டு பண்ணும் என்று நினைத்த சிங்கள தலைமைகள் மன்னார் உட்பட தமிழர் பிரதேசங்களில் அமைந்திருக்கும் துறைமுக செயற்பாடுகளை நிறுத்தி தென்னிலங்கையை வலுப்படுத்தி கொண்டுள்ளார்கள். இதனால் துறைமுகத்தை மாத்திரம் நம்பியிருந்த மன்னார் மாவட்டம் தனது சுயத்தை இழந்து ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டம் முன்னைய காலத்தில் இருந்தது போல் எழுச்சியுடனும் உயர்ச்சியுடனும் காணப்பட வேண்டுமானால் மன்னாரில் வலுவான துறைமுகம் ஒன்று அமைய வேண்டும் என்பதோடு ராமேஸ்வரத்திற்கும் தலைமன்னாருக்குமான கப்பல் சேவை விரைவில் ஆரம்பிக்கப்பட வேண்டும்
என்பது சிறு கைத்தொழில் முயற்சியாளர்களினதும் கல்வியாளர்களின் கருத்தாக உள்ளது.
அது மட்டுமல்லாது இலங்கையில் சிறு கைத்தொழில் தயாரிப்பிற்கும் தமிழ்நாட்டு தமிழர்களிடம் நல்ல வரவேற்பு இருக்கின்றது. மன்னார் மாவட்டத்திற்கான பேசாலை துறைமுகம் அந்த ஊர் மக்களால் நிறுத்தப்பட்டிருந்தாலும் கேள்விப்படுகின்ற ஏனைய பிரதேசங்களை சார்ந்த உற்பத்தியாளர்களும் பொதுமக்களும் கல்வியாளர்களும் தற்போது அதை நினைத்து வருத்தமடைந்திருக்கின்றார்கள். தலைமன்னார் ராமேஸ்வரம் கப்பல் சேவையால் மன்னார் மாவட்ட மக்கள் மட்டுமல்ல, தமிழகத்தின் மாவட்டங்களான ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மக்களும் நல்ல பலனை அடைவார்கள். இந்தியா இலங்கைக்கு இடையேயான கப்பல் போக்குவரத்து ஆங்கிலேயர்கள் காலத்தில் இந்தியாவின் தனுஷ்கோடிக்கும் இலங்கையின் தலைமன்னாருக்கும் 1914ஆம் ஆண்டு அன்று தொடங்கப்பட்டது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்திலிருந்து ஒரே டிக்கெட்டில் வியாபாரிகள் பல்வேறு வகையான பண்டங்களையும் சரக்குகளையும் தனுஷ்கோடி ரயில் நிலையத்திற்கு கொண்டு சென்று பிறகு அங்கிருந்து கப்பல் மூலம் தலைமன்னார் சென்று தலைமன்னாரில் இருந்து மீண்டும் ரயிலில் கொழும்பு வரையிலும் கொண்டு சென்றனர். அங்கு தங்களது பொருட்களை வியாபாரம் செய்து விட்டு கொழும்பிலிருந்து பொருட்களை தமிழகத்திற்கு வாங்கி வந்தனர். இதனால் தமிழகத்தின் தென் மாவட்டங்களின் பொருளாதார மற்றும் வியாபார வளர்ச்சி வளர்ந்தது. 1964ஆம் ஆண்டு துறைமுக நகரமான தனுஷ்கோடி புயலில் அழிந்த பிறகு 1965ஆம் ஆண்டிலிருந்து ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கை தலைமன்னாருக்கும் மீண்டும் கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. ராமேஸ்வரத்திலிருந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாரத்திற்கு 3 நாட்கள் ஹவுஸ் புல்லாகவே ராமானுஜம் கப்பல் தலைமன்னாருக்கு சென்று வந்தது. இலங்கையில் உள்நாட்டு பிரச்சினை யுத்தமாக மாறியதால் பாதுகாப்பு காரணங்களாலும் கப்பல் போக்குவரத்து 1983ஆம் ஆண்டு நிறுத்தப்பட்டது. இதனால் ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்கள் வணிக ரீதியாக பின்னடைவை சந்தித்ததோடு வறட்சியான மாவட்டங்கள் எனவும் பெயரெடுத்தன. பண்டைய காலத்தில் இலங்கை நாட்டினை பெருமைப்படுத்திய மன்னார் மாவட்டம் மீண்டும் அதனுடைய எழுச்சி நிலையை அடைய வேண்டுமானால் முதல் கட்டமாக தலைமன்னாரில் இருந்து ராமேஸ்வரத்திற்கான தொடர்ச்சியான கப்பல் சேவை ஒன்றை ஆரம்பிப்பதற்கு இலங்கை அரசும் இந்திய துணை தூதரகமும் விரைந்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் கல்வியாளர்களின் பெரு விருப்பமாக இருக்கின்றது.